Tiruttani Murugan கோவிலில் இசையமைப்பாளர் Gangai Amaran உக்கு சிறப்பு வழியில் தரிசனம் செய்ய கோயில் நிர்வாகம் அனுமதிக்காததால் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றார். Tiruttani யில் திருவள்ளூர் மாவட்ட வட தமிழக சார்பில் வேல் பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. விஸ்வ ஹிந்து பரிஷத் மாவட்ட தலைவர் துரைபாண்டி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பிரபல இசையமைப்பாளர் Gangai Amaran பங்கேற்று உரையாற்றினார். பின்னர் விஸ்வ ஹிந்து பரிஷத்தை சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தாங்கள் எடுத்து வந்த வேலுடன் நூறு ரூபாய் கட்டண வழி மற்றும் பொது வழி தரிசனத்தில் Tiruttani முருகன் கோவிலுக்குள் சென்ற நிலையில் இசையமைப்பாளர் Gangai Amaran மற்றும் விஸ்வ ஹிந்து பரிஷத்தின் முக்கிய மாநில நிர்வாகிகள் சிறப்பு வழியில் சென்றனர். அப்போது Gangai Amaran உக்கு சிறப்பு வழியில் தரிசனம் செய்ய கோயில் நிர்வாகம் அனுமதி மறுத்துள்ளது. இதனால் நாற்பது நிமிடங்கள் வரை காத்திருந்த Gangai Amaran ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றார். அப்போது செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், நிர்வாகம் என்னை அனுமதிக்கவில்லை என்றால் என்ன, என் அப்பன் முருகன் என் மனதில் இருக்கிறான் என்று விரக்தியுடன் கூறிவிட்டு சென்றார்.
இது வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சியாகவோ ஐய் விடு வழி விடு அப்படியெல்லாம் கிடையாது. போகிறோம் முருகா வழி விடியா, நான் வழி விடுவார், போகிறோம், போய் கும்பிட்டு வர போகிறோம், அவ்வளோதான். வேற ஒன்றுமே கிடையாது. அங்கே போயிட்டு இதைத்தான் செய்வோம் விலகு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது சாஃப்டானது. தெய்வீகத்தில் இருக்கவங்க மெடிடேஷன் மாதிரி தான் நடந்துக்குவாங்களே தவிர ஆர்ப்பாட்டங்கள் கத்தி குத்து எல்லாம் எடுத்து க பழக்கம் இல்லை. சட்டத்துக்கு உட்பட்டு அவர்கள்ட்ட கேட்டு தான் பண்ண போகிறோம். அவர்கள் அனுமதி தான் தரப்போகிறாங்க, அனுமதி தந்து செய்ய போகிறாங்க. இல்லைன்னா அது வேற என்ன அவங்க முடிவு பண்ணுவாங்களோ அதை முடிவு பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க.